பரமசிவ பரம்பொருள் சத்தியம். அவரே உலகத்திற்கு அருளிய வேதமும் ஆகமமும் சத்தியம். இந்த வேத ஆகம முறைகள், அது காட்டும் வாழ்க்கை முறை மிக உயர்ந்த ஆனந்தத்தையும் ஆன்மீக ரீதியான முக்தியையும் சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, வாழ்க்கை முறை ரீதியாக எல்லா விதங்களிலும் மிக உயர்ந்த ஒரு வாழ்க்கை முறையை பரமசிவ பரம்பொருள் வேத ஆகமங்களை அடிப்படையாக வைத்த இந்த சனாதன இந்து தர்மமாக வழங்கியிருக்கின்றார். அதை வாழ விரும்புபவர்களுக்காகவே இந்த கைலாசத்தை பரமசிவ பரம்பொருள் மலர்த்தி இருக்கின்றார். இந்த வாழ்க்கையை வாழ விரும்பும் யார் வேண்டுமானாலும் ஒரு மாதம் பரமசிவ சேனா அப்படிங்கிற புரோகிராம் உலகம் முழுவதிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு மாதம் உணவு, தங்குமிடம், நிகழ்ச்சி முழுவதும் இலவசம்.
கைலாசாவின் பாகமாக பரமசிவசேனா பயிற்சி முகாமில் இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.